ஹாய், இன்றைக்கி school lunch box recipe biryani குக்கரில் குழையாமல் எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போ செய்கிற பிரியாணி 4 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி இலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 கப் அரிசி இவ்வளோத்தை எடுத்துக்கோங்க. அரிசியை கழுகி 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அதையும் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் இந்த ஹோல் கரம் மசாலாஸாக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா இவ்வளோத்தையும் சேர்த்து வதக்கி வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு தக்காளியையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் இவ்வளோத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. மசாலாஸ் எல்லாம் வரப்பட்டதும் சிக்கனை கூட சேர்த்து வதக்கிக்கோங்க. சிக்கன் வெந்து 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை வடிகட்டி கூடவே சேர்த்துக்கோங்க. தண்ணி நான் இங்கே 2 கப் ரைஸுக்கு 3 கப் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப் ரைஸுக்கு 1.5 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி அளவு கரெக்டாக எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் மல்லி இலை, ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் அரிசி உதிரி உதிரியாக வரும். தேவையான அளவு உப்பும் சேர்த்து கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ரைஸ் பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. இதையே நாங்கள் எங்களோட பிள்ளைங்களுக்கு லஞ்சாக பேக் பண்ணிட்டோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.